Bio Monitoring அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கிற உயிரினங்கள் எப்படி தன்னோட சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட நிலைகளை மாற்றிக்குதுன்றதை நம்ம உன்னிப்பாக கவனிக்கிறது மூலமாக மனிதர்களுக்கு தேவையான ஒரு சில நல்ல விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதான் Bio Monitoring. இப்போ நான் 3 விஷயம் சொல்கிறேன், அதை பற்றி நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் தோணுதுன்னு சொல்லுங்கள். ஒன்று, நம்ம அந்த சிப்பி இல்லைனா மட்டின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை பயன்படுத்தி ஆற்று நீரோ இல்லை குளத்து நீரோ தூய்மையாக இருக்கா இல்லை அசுத்தமாக இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். 2, ஒரு இடத்துல கிணறு தோண்டலாமா வேணாமா அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆதிகால தமிழர்கள் மாடுகளை வந்து ஒரு இடத்துல உழவு விட்டுருவாங்க. அது எங்கே போய் அதிகமாக உட்காந்துருக்கோ அங்கே அடியில் நீரோட்டம் இருக்கும்னு அனுமானித்து கிணறு தோன்றுறாங்க. மூணாவது விஷயம், ஆதிகால தமிழர்கள் வந்து கடல் கடந்து பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. அதுக்கான ஒரு வழிகாட்டியாக ஆமைகளோட பயண பாதையையும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது ஒரு தகவல். இப்போ நான் இது 3 சொன்ன உடனே நீங்கள் வந்து என்ன நினைப்பீங்கன்னா, உருட்டு உருட்டு இப்போ கமெண்ட்டில் போகிறாங்களே, இது வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின உருட்டு, எதையாவது சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் நாலாவது ஒரு விஷயம் சொல்கிறேன். கீழடி பற்றி ஒரு செய்தி வந்துச்சு. கீழடியில் கிடைத்த பொருட்களை வந்து ஆய்வு செஞ்சு பார்த்ததில் 2300 வருடங்கள் பழமையானதுன்னு தெரியுது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட்டில் போட்டிருந்தாரு, ஏண்டா உன் வாயின்னு நீ உருட்டுவியா, காலண்டரில் வருஷமே 2018 தான், நீ என்ன 2300ன்னு போடுற அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக போட்டிருந்தாப்புல. அதை பார்க்கும்போது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு. சரி, இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயத்துக்கு வருவோம். இப்போ நான் சொன்ன முதல் விஷயம், உடனே நிறையா பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் வந்து பொய், நீங்கள் சும்மா சொல்கிறீங்க, போலந்து நாட்டில் இப்படிலாம் ஒரு தொழில்நுட்பம் இல்லைன்னு நிறையா பேர் கமெண்ட் போடவும், ஒரு யூடியூபர் என்ன பண்ணிட்டாருன்னா நேராக கிளம்பி அந்த இடத்துக்கே போயிட்டார். இது ஹோக்ஸ்ன்னு எல்லோரும் சொல்கிறாங்க, ஆனால் இதில் உண்மை இருக்குமோ நான் தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கேன்னா நேராக போய் அந்த இடத்த பார்த்து அவர் வந்து வீடியோ போட்டிருக்காரு. பொதுவாக குடிநீர் வடிகால் வாரியம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை டெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லைனா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம ஊர்லலாம் நமக்கு வயிற்ற கலக்கினதுக்கப்புறம் நம்ம சம்பை திறந்து பார்ப்போம், ஆமாம் சாக்கடையில் தண்ணி கலந்துருக்கு அப்படின்ற, இது தண்ணியில் சாக்கடை கலந்துருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தண்ணியை வந்து சுத்தப்படுத்துவோம். ஆனால் போலண்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுமக்களுக்கு விநியோகப்படுத்துகிற குடிநீர் வந்து எந்த ஆற்றில் இருந்தெல்லாம் வருதோ அங்கே வந்து ஒரு தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் இப்போ ரியல் டைமாக என்ன தண்ணி போயிட்டுருக்கோ அதை வந்து ஒரு சின்ன தொட்டியில் கனெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்குள்ளே இருக்கிற தண்ணீரில் ஒரு 8 மட்டிகளை போட்டு வச்சிடுறாங்க. அந்த மட்டிகளோட ஓடுகளில் சின்ன சென்சாரை பொருத்திடுறாங்க. இப்போது தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா அந்த மட்டிகள் எப்பயுமே வந்து தன்னுடைய ஓடுகளை வந்து திறந்த நிலையிலேயே வச்சுருக்குதுங்க. சப்போஸ் தண்ணியில் ஏதோ ஒரு மாசு கலந்துருக்கு, அசுத்தமாக இருக்குது அப்படின்னா உடனே அது என்ன பண்ணுதுங்கன்னா தன்னுடைய ஓடுகளை ஒரு 25% அளவுக்கு சுருக்கி மூடிடுதுங்க. இப்போ ஒரே நேரத்தில் இந்த 8 மட்டியில் ஒரு 6 மட்டி வந்து டக்குன்னு க்ளோஸ் பண்ணுது அப்படின்னா அந்த சென்சார்கள் வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருது. கொடுத்த உடனே பொதுமக்களுக்கு போகிற குடிநீர் சப்ளையை வந்து உடனே துண்டிச்சிடுறாங்க. இதுதான் இந்த பயோ மானிட்டரிங்கில் மட்டிகள், கிளாம்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறதை பயன்படுத்தி போலந்து நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி விளக்கம் கொடுக்கும்போது அந்த போலந்து நாட்டு அரசு அலுவலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிப்பியெல்லாம் வந்து எங்களோட கொலீக்ஸு, அதாவது உடன் வேலை பார்க்குறவங்க, அதனால் நாங்கள் 3 மாதம் வரைக்கும் தான் அந்த தொட்டியில் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அதுக்களை ஆற்றுல விட்டுருவோம். அப்புறம் புதுசாக ஒரு 8 சிப்பியை கொண்டு வந்து வச்சுருவோம். ஏன்னா அந்த தொட்டிக்குள்ளேயே இருக்கிறது வந்து அதுங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ஊர் பயோ மானிட்டரிங்கில் மாடுகளை பயன்படுத்தி அந்த கிணறு தோன்றுறாங்க அப்படின்றது வந்து நான் சொல்லலை, சங்க இலக்கியங்களில் ஒன்றான நாலடியாரில் இதை பற்றின குறிப்புகள் இருக்குது. இன்றளவும் நீங்கள் கிராமங்களில் கேட்டிங்கன்னா இதை வந்து சொல்லுவாங்க. அதாவது தங்களுடைய வயல்லையோ இல்லை ஒரு தோட்டத்துலேயோ மாடுகளை வந்து உழவ விட்டுருவாங்க. அது ஒரு நாள் முழுவதும் எங்கே போய் அடிக்கடி உட்காருது, வெயிலாக இருக்கிற சூழல்லையும் எந்த இடத்துல அடிக்கடி போய் உட்காருது அப்படின்றத குறிப்பெடுத்துக்கிட்டே வருவாங்க. அப்போது அதிகமான மாடுகள் அதிகமான வெயிலான நேரங்களில் எந்த இடத்துல தேர்வு செஞ்சு உட்காருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து நீரோட்டம் இருக்கும் அப்படின்றத அனுமானித்து கிணறு தோன்றுறாங்க. அடுத்து கடல் வழிப்பாதை. ஆதிகால தமிழர்கள் கிழக்கு பக்கம் கம்போடியா, வியட்நாம், சீனா, இந்தோனேசியா வரைக்கும் பயணம் செஞ்சுருக்காங்க. அங்கே கடல் வாணிபம் செஞ்சுருக்காங்க, ஆட்சியும் புரிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மேற்க வந்து அரேபிய தீபகற்பத்தை தாண்டி போய் அங்கிட்டு ஐரோப்பா வரைக்கும் வர்த்தகம் செஞ்சுருக்காங்க. இதை பற்றி ரொம்ப தீவிரமாக ஆய்வு செஞ்ச ஆய்வாளர் திரு ஒரிசா பாலுன்றவர் பல ஆய்வுகள் செஞ்சுருக்காரு. நம்ம ஊரில் வந்து ஒரு பழமொழி இருக்குது, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து 2 காரணம் இருக்குது. ஒன்று வந்து நான் சொல்கிற காரணம், இன்னொன்று வந்து அறிவியலாளர் ஒரிசா பாலு அவர்கள் சொல்கிறது. நான் சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, ஆமை வந்து ரொம்ப மெதுவாக நடக்கிற ஒரு உயிரினம். அந்த மெதுவாக நடக்கிற ஒரு உயிரினம் நடந்து ஒரு வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் கதவை திறந்து போட்டு எனக்கெல்லாம் இருக்காங்கன்னா அவங்க ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காங்கன்ற அர்த்தத்தில் அந்த வீட்டில் இருக்கவங்க வந்து விளங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு கருத்து. ஒரிசா பாலு என்ன சொல்கிறாருன்னா, ஆதிகால தமிழர்கள் தங்களுடைய கடல் வழி பயணத்துக்காக ஆமைகளை வந்து நம்பி தான் இருந்திருக்காங்க. சில நேரம் ஆமைகளை வளர்க்கவும் செஞ்சுருக்காங்க. ஒரு வீட்டில் இருக்கிறவர் வந்து ஒரு கடலோடியாக இருக்கிறாரு அப்படின்னா அவர் வீட்டில் ஆமையும் இருக்கும், அவருடைய ஒரு செல்ல பிராணி மாதிரி. அப்போது இயல்பாகவே ஒரு கடலோடிக்கு ஒரு ரிஸ்க் இருக்கும் இல்லையா? அவர் வந்து கடலில் இருக்கிற பல்வேறு புயல்கள், பல்வேறு சூழல்களை தாண்டி அவர் பல மாதங்கள் வந்து பயணம் செஞ்சு தான் திரும்ப வீட்டுக்கு வருவார். அப்போ அவருடைய அந்த வாழ்க்கையில் வந்து ஒரு நிச்சயமில்லாத தன்மை இருக்கும் மாலுமிகள்கிட்ட. ஸோ அதை குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு கூட இந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாம், அந்த பழமொழி வந்திருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். இன்றைக்கி ஒரிசா பாலு அவர்கள் நம்ம கூட இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இரவு நேரங்களில் நட்சத்திரங்களை ஒரு வழிகாட்டி, ஒரு மேப் மாதிரி வந்து பயன்படுத்தியிருக்காங்க ஆதிகால தமிழர்கள். பகல் நேரத்தில் ஆமைகள் வந்து கடல் நீரோட்டத்தில் அது வந்து அப்படியே வேகமாக வந்து அது பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். நிலத்தில் நடக்கிறதுக்கு மெதுவாக தான் நடக்கும். ஆனால் கடலில் வந்து பல்வேறு சுழல்கள் வந்து போயிட்டுருக்கும் நீரோட்டம் மாதிரி. அதை அது கரெக்டாக கேட்சப் பண்ணி அதில் வந்து அது அப்படியே மிதந்துக்கிட்டே போகும். அந்த பாதையை இவங்க ஒரு ட்ராக் மாதிரி பயன்படுத்தி நம்ம ஆட்கள் வந்து படகுல கப்பல்களில் போயிருக்காங்க அப்படின்றத அவர் வந்து பல்வேறு உதாரணங்களை சொல்லி நிரூபிச்சிருக்காரு. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அவரோட வீடியோக்களை வந்து தேடி பாருங்கள். ரொம்ப என்ன சொல்கிறது, தகவல்கள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அவர் இன்னொன்று சொல்லுவார், ஆமை வந்து தமிழர்களோட பாரம்பரியத்தோடு சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவார். அது என்னென்னா, ஆமை மட்டும்தான் தான் எந்த நிலத்தில் பிறந்தோமோ அங்கே தான் திரும்ப வந்து தன்னோட முட்டைகளை இடுமா. இப்போது கடலில் அந்த குஞ்சு பொறிச்சு அந்த ஆமை குஞ்சுகள் வந்து கடலில் அப்படியே பயணம் செஞ்சு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு, இல்லைனா ஒரு கண்டம் விட்டு இன்னொரு கண்டம் வரையும் பயணப்பட்டு அங்கே வாழ்ந்துட்டு அது திரும்ப முட்டை போடும்போது தான் எந்த இடத்துல எந்த கடற்கரையில் தான் வந்து குஞ்சு பொறிச்சு உயிரோட வந்துச்சோ கரெக்டாக திரும்ப அதே இடத்துக்கு வந்துருமா வளர்ந்து பெரிய ஆளானதுக்கப்புறமும். இப்போ நம்ம ஊரில் வந்து தலை குழந்தை வந்து பிரசவம் எங்கே பார்ப்போம்? அம்மா வீட்டில் தானே பார்ப்போம். நம்ம எங்கே பிறந்தோமோ அங்கே வந்து தான் பார்ப்போம். ஸோ இதை வந்து ஒப்பிட்டு அவர் ஒரிசா பாலு வந்து சொல்லுவார். அதே மாதிரி எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து வெயில் காலத்தில் மழை காலத்தில் இந்த எறும்புகளெல்லாம் பாரு, எறும்பெல்லாம் வந்து அதோட அந்த சின்ன சின்ன அந்த முட்டை மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு சுத்தமாக போய் ஒரு இடத்துல போய் அடையுமா. அப்போ அதுக்கு வந்து மழை பெய்ய போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து அந்த இடத்த காலி பண்ணி ஒரு சேஃபான ஒரு இடத்துக்கு வீட்டு உள்ளுக்குள்ளே வந்துடும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சுற்றி இருக்கிற உயிரினங்கள் வந்து எப்படி சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட செயல்பாடுகளை மாற்றுதுன்றதை கவனித்தோம்னா நம்ம பல படிப்பினைகளை வந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த பயோ மானிட்டரிங்கில் அப்புறம் அந்த நாய்க்கு நல்லவங்கள தெரியும், அது வந்து பேயை பார்க்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயோ மானிட்டரிங்கில் வராது. ஏன்னா எல்லா நாயும் யாரனாலும் கடிக்கும். நன்றி. இது Expired Visam. நான் மதுரையிலிருந்து கார்த்திகேயன்.